ஓம் விநாயகா போற்றி, ஓம் கணபதியே போற்றி, ஓம் விநாயகரே போற்றி, ஓம் விக்னேஸ்வரரே போற்றி, ஓம் கஜானனே போற்றி, ஓம் ஏகந்தா போற்றி, ஓம் லம்போதரா போற்றி, ஓம் விநாயக பெருமாளே போற்றி, ஓம் மூஷிக வாகனனே போற்றி, ஓம் பரம ஞானமூர்த்தி போற்றி, ஓம் சிவசூதனனே போற்றி, ஓம் பார்வதி புத்திரரே போற்றி, ஓம் ஸ்ரீ மகா கணபதியே போற்றி, ஓம் அகில விக்ன நாசகரே போற்றி, ஓம் ஆசீர்வதிக்கின்ற ஆனந்த மூர்த்தியே போற்றி, ஓம் மங்களதாயக போற்றி, ஓம் ரகுபதி நாதா போற்றி, ஓம் கற்பக விநாயகா போற்றி, ஓம் கைலை வாசா போற்றி, ஓம் விநாயக சித்தி தாயாக போற்றி, ஓம் சிந்தனை தரும் தேவா போற்றி, ஓம் அறிவை அருளும் அறிஞா போற்றி, ஓம் ஐஞ்சடைய நாயகா போற்றி, ஓம் ஞான சித்தி தாயகா போற்றி, ஓம் கருணை கடலே போற்றி, ஓம் சிந்தனை விளக்கே போற்றி, ஓம் கோடி நாமத்தினும் மேலான குணசாலி போற்றி, ஓம் மாணிக்க மாலையணிந்த மாயவா போற்றி, ஓம் சந்தன குழம்பினிந்த சதுரா போற்றி, ஓம் சாம பூஜை விரும்பும் சாகதா போற்றி, ஓம் பசுபதி நந்தா போற்றி, ஓம் பசுஞ்சுடர் போல வளர் பெருமாள் போற்றி, ஓம் பஞ்சபாணனே போற்றி, ஓம் பரமபத தீர்த்த வாச போற்றி, ஓம் கானநாயகா போற்றி, ஓம் புனிதமூர்த்தி போற்றி, ஓம் பூஜை ஏற்கும் பரமனே போற்றி, ஓம் புவனம் நல்கும் புண்ணிய நாதா போற்றி, ஓம் பஞ்சமுக நாதா போற்றி, ஓம் விஸ்வரூபா போற்றி, ஓம் விக்ன நாசகா போற்றி, ஓம் புவனேஸ்வரா போற்றி, ஓம் ஆனந்த கலபா போற்றி, ஓம் யோகநாதா போற்றி, ஓம் தர்ம கடவுளே போற்றி, ஓம் தெய்வ சாயாலா போற்றி, ஓம் திரு அருள் செழிக்கும் தேவா போற்றி, ஓம் சித்தி விநாயகா போற்றி, ஓம் சித்தி தந்த பெருமாளே போற்றி, ஓம் பூரண தெய்வமே போற்றி, ஓம் வீட்டிருந்த விநாயகா போற்றி, ஓம் வியாழ குருவே போற்றி, ஓம் சங்கர நாசனே போற்றி, ஓம் குருமூர்த்தி போற்றி, ஓம் விநாயகர் வழிபட்ட சிவனே போற்றி, ஓம் சிவபெருமானின் சுவாமியே போற்றி, ஓம் சிவாய நம என்ற மந்திரத்தை மூலமாக வெளிப்பட்ட தேவே போற்றி, ஓம் அன்பர்க்கு அருள் தரும் ஆனந்த விக்னேஸ்வரா போற்றி, ஓம் விநாயக குருவே போற்றி, ஓம் வசிக்கும் கையிலை நாதா போற்றி, ஓம் அன்பின் வடிவவே போற்றி, ஓம் சக்தி தரும் சதாசிவா போற்றி, ஓம் எண்ணத்தில் தோன்றும் எளிமையரசே போற்றி, ஓம் சிவகாமியின் சிங்கம் போற்றி, ஓம் தாதா இற்றாய் போற்றி, ஓம் கருணையரசே போற்றி, ஓம் மூலாதாரவாசி போற்றி, ஓம் சக்தி கூட்டி அளிக்கும் சகலகுண நிதியே போற்றி, ஓம் சந்திர சூரிய நாதா போற்றி, ஓம் ஞான ஒளி தரும் நாதா போற்றி, ஓம் வள்ளி தெய்வானை மகனே போற்றி, ஓம் கலையருளும் கடவுளே போற்றி, ஓம் செழிப்பை தரும் சிந்தனையே போற்றி, ஓம் எளிமையான எம்பெருமாள் போற்றி, ஓம் கோலமிகு வடிவே போற்றி. ஓம் அசுரனை அடக்கும் அற்புத சக்தியே போற்றி. ஓம் தாயின் அருள் வடிவே போற்றி. ஓம் வித்யார்த்தி குருவே போற்றி. ஓம் பிள்ளைகளுக்கே பெருஞ்சுடர் போற்றி. ஓம் நல்ல பேச்சு தரும் நாயகா போற்றி. ஓம் அகில நட்சத்திர நாயகா போற்றி. ஓம் அழிவு அறியா அழகு போற்றி. ஓம் ஆன்மீக தலைவா போற்றி. ஓம் பராபரமான பரமசிவா போற்றி. ஓம் ஏகரூப நாயகா போற்றி. ஓம் துயரநாச நாதா போற்றி. ஓம் கடக்க முடியாத கருணை பாசமே போற்றி. ஓம் கற்பனை கடந்த பெருமாள் போற்றி. ஓம் முண்டாசுரனை மிதித்த மாயவா போற்றி. ஓம் சோமசூரனை அடக்கிய சூரா போற்றி. ஓம் நயபாஷண ரூபா போற்றி. ஓம் நவகிரக நாயகா போற்றி. ஓம் சகல தேவதைகள் வழிபடும் தெய்வமே போற்றி. ஓம் அஷ்டசக்தி நாயகா போற்றி. ஓம் ஒளிரும் உறுப்பா போற்றி. ஓம் ஒழுக்கம் தரும் உணர்வா போற்றி. ஓம் இசைக்கருவி போல இன்பம் தரும் ஈஸ்வரா போற்றி. ஓம் தர்ம மார்க்க நாயகா போற்றி. ஓம் வாசலில் விழும் விக்னேஸ்வரா போற்றி. ஓம் வீட்டிற்கு வாத்து தரும் விநாயகா போற்றி. ஓம் மங்களம் தரும் மகா விநாயகா போற்றி. ஓம் அறிவு தரும் ஐயா போற்றி. ஓம் நினைத்தவுடன் அருளும் நாயகா போற்றி. ஓம் சூழ்நிலையில் காப்பவரே போற்றி. ஓம் வாக்குத்திறன் தரும் வல்லபா போற்றி. ஓம் நினைவில் நிறைந்த நாயகா போற்றி. ஓம் அனைவருக்கும் அருள் தரும் அண்ணா போற்றி. ஓம் விக்னேஸ்வர நமோ நம போற்றி.